வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். எப்படி இருக்கீங்க? சமீபமாக ஆந்திராவிலிருந்து வந்து இங்கே பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்க கிங்டம் படம், கர்நாடகாவில் கமல்ஹாசன் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்றதுக்காக அப்படியே அந்த படத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த படம் ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஒரு படத்தையே வந்து ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடர்கள் வந்து உறுதியாக நின்னாங்க. அந்த தியேட்டர் ஓனர்களும் அப்படியே அதை வெளியிட மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கள், தமிழர்களை வந்து ஈழத்தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி ஒரு படத்தை ஒருத்தன் எடுத்து அதை தமிழ்நாட்டிலேயே கொண்டு வந்து ஒருத்தன் ஓட்டுறான். அதை விநியோகம் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய நாதாரிகள் பணம் கொடுத்து வாங்கி அதை விநியோகமும் பண்ணுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய தேட்டர் ஓனர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வெளியிடுறாங்க. என்ன மாதிரியான உணர்வு பாருங்கள். நீங்கள்லாம் என்னத்தை சாப்பிட்டுட்டு இதெல்லாம் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. நீங்கள்லாம் சோறு தான் சாப்பிட்றீங்களான்றதும் வந்து ஒரு டவுட்டு தான். இனமான உணர்வு கொள்ளுங்கள் தமிழர்களே. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தியேட்டர் முதற்கொண்டு உங்களோடது இல்லை. வணிகத்தில் இறங்குங்க, வணிகம் மட்டும்தான் ஜெயிக்கும். தமிழர்கள் மீண்டும் வணிகத்தில் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீங்கள் முதலில் வணிகத்தில் ஈடுபட வேண்டும். வேலைக்கு போகிறத விட்டுட்டு முதல்ல வணிகத்துக்கு வாங்க. உங்களை வச்சு தான் எல்லா பேரும் சம்பாதிக்கிறானுங்க. நீங்கள் சம்பாதிக்க முடியலைல்ல, வணிகத்துக்கு வாங்க, வணிகம் செய்யுங்க, ஜெயிச்சிடலாம். நன்றி.